தேர்தல் முடிந்ததும் பட்டா கிடைக்காத அனைவருக்கும் முறையாக பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதெல்லாம் செய்வார் நம்பிக்கை இருக்கா? தலைவர் சொன்னா செய்வார், செய்வார் சொல்லுவார். சென்ற முறை உங்களுக்கு தெரியும், சென்ற முறை உங்களுக்கு தெரியும், தேர்தல் முடிஞ்சு வாக்குறுதி கொடுத்தாரு. நான் போனதுக்கு அப்புறம் கொடுத்துட்றேன், நான் போனதுக்கு அப்புறம் மைக் ஓட்ட கொடுத்துட்றேன். அதே மாதிரி சென்ற சட்டமன்ற தேர்தலில் தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. பெட்ரோல் விலை நான் ஆட்சிக்கு வந்தா மூன்று ரூபா கம்மி பண்றேன்னு சொன்னார். பண்ணாரா இல்லையா? ஆட்சிக்கு வந்து முதல் கையெழுத்தே தான் போட்டார். பெட்ரோல் விலையை மூன்று ரூபா கம்மி பண்ணார். அதே மாதிரி பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுக்கறேன்னு சொன்னார். கொடுத்தாரா இல்லையாமா? பயன்படுத்துறீங்களா இல்லையா? தமிழ்நாட்டில் இப்ப எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். பிங்க் திட்டத்தை பத்தி சொல்லுங்க. பிங்க் பஸ் தான் இப்ப ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளவு பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க? நானூத்தி அறுபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. இப்ப யாரும் அந்த பஸ்ஸை பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி திட்டத்தை பத்தி கொடுங்க, நான் இதை கொடுக்குறேங்க. திட்டத்தை பத்தி, அதாவது ஒரு திட்டம் அறிவிக்கிறது முக்கியம் இல்லைங்க, அதை மக்கள் எவ்வளவு பயன்படுத்துறாங்கிறது தான் முக்கியம். அப்படி பார்த்தா நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி பயணங்களை மகளிர் நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. இப்ப அந்த பஸ்ஸை வந்து யாரும் பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்தியாவிலே முதன் முறையா ஆரம்பிச்சதுதான், இந்தியாவிலே முதல் முறை ஆரம்பிச்சதுதான் முத முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முதல்ல சீக்கிரம் கூடத்துக்கு அனுப்பிச்சுடுவாங்க சாப்பாடு போடாம, நீ மதிய உணவு திட்டம் இருக்குல்ல போய் சாப்பிட்டு வந்துருன்னு. ஆனா கவலையோடு இருப்பாங்க, பையனை பசியோடு அமிச்சமே, போய் சாப்பிட்டானா, மயக்கம் போட்டிருப்பானே, பசி மயக்கம் வந்திருக்குமே, படிச்சானான்னு. ஆனா இன்னைக்கு நம்ம தலைவர் அவர்கள் குழந்தைங்க ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் குழந்தைங்க அத்தனை பேருக்கும் காலையில நீங்க குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சா போதும், முதல்ல காலையில போனோடனே தரமான காலை உணவு. முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல பதினெட்டு லட்சம் குழந்தைங்க தினமும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சென்னையில மட்டும் அந்த திட்டத்தின் கீழே அறுபத்தஞ்சாயிரம் மாணவர்கள் தினமும் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இப்ப பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்காரு, என் குழந்தைக்கு சாப்பாடு போட்டு கல்வி கத்துக் கொடுக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு வாழ்த்துறாங்க. நாம சொல்றோம்ல திராவிட மாடல் அரசு, எல்லாரும் கேட்கறாங்களே அது என்னங்க திராவிட மாடல் அரசு? நான் சொல்லட்டுமா திராவிட மாடல் அரசு என்னன்னு? அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது தான் திராவிட மாடல் அரசு. இப்ப நான் சொன்னேன், இந்த பிங்க் தலைவர் பேரை சொல்லி சொன்னேன்ல, ஸ்டாலின் பஸ், மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து திட்டம் தமிழ்நாட்டை ஆரம்பிச்சு அது வெற்றியானதுக்கு அப்புறம் இப்போ கர்நாடகா மாநிலத்தில் இந்த திட்டத்தை துவங்கி இருக்காங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இப்ப சொன்னேனே முதலமைச்சர் காலை உணவு திட்டம், இதை தெலுங்கானா மாநிலம் கர்நாடகா மாநிலத்திலிருந்து வந்து பார்த்துட்டு அவங்களுடைய மாநிலங்கள்ல இந்த திட்டத்தை துவங்கியிருக்காங்க. தெலுங்கானா கர்நாடகா விடுங்க, நீங்க ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க.
கனடா நாடுன்னு ஒரு நாடு இருக்குமா? அமெரிக்கா மாதிரி கனடாவும் மிகப்பெரிய ஒரு நாடு, பணக்கார நாடு. அந்த நாட்டினுடைய பிரதமர், அவர் பேரு திரு ஜஸ்டின் ட்ரூடோ, அவர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு ஒண்ணு இருக்கு, அது மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கு, அதனால அதே மாதிரி திட்டத்தை நான் கனடாவிலையும் துவங்க போறேன்னு. இப்போ கனடாவிலையும் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் துவங்கப்பட்டிருக்கு. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இப்போ இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துக்கு கீழே தம் தினமும் அறுபத்தஞ்சாயிரம் மாணவர்கள் பயனடைஞ்சு வராங்க. இப்ப கடைசியா ஒரு திட்டம், நீங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கரெக்டா? மைண்ட் வாய்ஸை பிடிச்சிட்டானா? கேட்டுருச்சா? அதாவது கலை தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க, தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்குறேன்னு தலைவர் சொன்னார். வந்ததுக்கு அப்புறம் கடும் நிதி நெருக்கடி. அந்த நிதி நெருக்கடி ஏன்னு நான் சொல்லிடுறேன், ஒன்றிய அரசு நமக்கு காசு கொடுக்கறதே கிடையாது. அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்றேன். இந்த கடும் நிதி நெருக்கடியிலையும் தலைவர் இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்துறாருன்னா அதுதான் நம்முடைய தலைவருடைய திராவிட மாடல் அரசுடைய வெற்றி. நீங்க அதாவது அதை ஆரம்பிக்கும் பொழுது அதுல அப்ளிகேஷன் செஞ்சது விண்ணப்பிச்சவங்க எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் அந்த திட்டத்துல விண்ணப்பிச்சாங்க. அது வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு அதெல்லாம் சரி செய்யப்பட்டு இப்போ செப்டம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த மாசம் வரைக்கும் மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா பெண்களுடைய ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுடைய வங்கி கணக்குல மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வருது. இதுல யார் யாருக்கு வருதுமா? கை தூக்குங்க. ம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதம் பேர் வருது. நான் சொல்றேன், ஏன்னா நான் தான் அந்த துறைக்கும் அமைச்சர், நானும் நிதித்துறை அமைச்சரும் தான் பொறுப்பு. கண்டிப்பாக அது சரி செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு நிச்சயம் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்னும் ஒரு ஆறு மாசத்துல கண்டிப்பாக வழங்கப்படும், கண்டிப்பாக வழங்கப்படும். ஆமா, வெரிஃபிகேஷன்லாம் இருக்குமா நிறைய. நீங்க புரியுது, உங்க வீட்டுக்கு வந்து உங்க உங்களுக்கு வந்திருக்கு, பக்கத்து வீட்டுக்கு வரல, எதிர் வீட்டுக்கு வந்திருக்கு, எனக்கு வரலன்னு கம்ப்ளைண்ட் இருக்கு. ஆனா நான் சொல்றேன், அது வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு உண்மையான தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக வழங்கப்படும். அந்த நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி இன்னொரு அறிக்கை, தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க, தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ரெண்டாயிரத்தி பதினாலு நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு. இப்ப மோடி புதுசா ஒரு வடை சுட்டிருக்காரு, நூறு ரூபாய் கம்மி பண்ணியிருக்காரு. என்னன்னா என்ன மகளிருக்கு பரிசு தொகையா ஏத்தும் போது எவ்வளவு ஏத்துனாரு? எட்நூறு ரூபாய் ஏத்திட்டு இப்ப தேர்தல் நாடகம் ஆடி நூறு ரூபாய் குறைச்சிருக்காரு. நம்பிட்டீங்களா அவரை? நம்புவீங்களா? ஏத்தனது யாருமா?
எட்நூறு ரூபாய் ஏத்துனது யாரு? ஆ, தெளிவா இருக்கீங்கல்ல? ஆ, எட்நூறு ரூபாய் ஏத்திட்டு இப்ப நூறு ரூபாய் கம்மி பண்ணியிருக்காரு. தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு நான் தரேன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பெட்ரோல் பெட்ரோல் லிட்டருக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தரேன்னு தலைவர் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நம்புறீங்களா? டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபா, ஒரு லிட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபா தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நம்பிக்கை இருக்கா? இதெல்லாம் நடக்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல நீங்க வாக்களிக்கணும். செய்வீங்களா? நாம இப்போ செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், திட்டங்கள் என்னென்ன, ஆட்சிக்கு வந்தா என்னென்ன செய்ய போறோம், என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு நான் சொல்றேன். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். ஒன்றிய பிரதமர் இருக்கார், அவருக்கு நான் ஒரு செல்ல பேர் வச்சிருக்கிறேன். ம் இதான் இதாம்மா ஒன்றிய பிரதமரை இனிமே நீங்க என்னன்னு கூப்பிடணும்? மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. சொல்லுங்க. இதுவே செல்லா காசு தான். நாலாம் தேதிக்கு அப்புறம் ஏன்னு ஒரு காரணம் சொல்லிடுறேன். இனிமே நீங்க ஒன்றிய பிரதமரை இப்படி சொல்லி தான் கூப்பிடணும், அப்பதான் அவருக்கு மண்டையில உரைக்கும். ஏன் சொல்லிட்டுமா? ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? தமிழ்நாட்டில் அனைவருமே கட்டுறோம். ஜென் கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ்ன்னு நம்ம ஒரு வரி கட்டுறோம். அதன்படி தமிழ்நாட்டிலேருந்து நாம ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டணும்னா ஒன்றிய அரசு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் இருபத்தொன்பது பைசா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா. நாம அவங்களுக்கு திருப்பி, அவங்க நமக்கு திருப்பி தர்றது, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசுக்கு திருப்பி தர்றது ஒவ்வொருத்தருக்கும். பீகார் மாநிலம்னு ஒரு மாநிலம் இருக்குமா, உங்களுக்கு தெரியும். அந்த மாநிலத்துடைய பிரதமர் முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார். அவருடைய மாநிலத்திலையும் ஜிஎஸ்டி கட்டுறாங்க மக்கள், ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களும் ஒரு ரூபா கொடுக்குறாங்க. அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தர்றார் ஒன்றிய பிரதமர்? ஏழு ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா அங்க ஏழு ரூபா பீகார்ல. நமக்கு எவ்வளவு? அதே மாதிரி உத்தரப்பிரதேசம்னு ஒரு மாநிலம் இருக்கு. அதோட முதலமைச்சர் பேரு உங்களுக்கு தெரியும், சாமியார் திரு யோகி ஆதித்யநாத். அதுக்குள்ளலாம் நான் போக மாட்டேன், நீ பாட்டு சொல்லிட்டு போயிடுவ, போலீஸ் கேஸ் போட்டுருவாங்க. திரு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தான் முதலமைச்சர்மா. அவங்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்க ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தருது? மூன்று ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா. நமக்கு எவ்வளவுமா தராங்க? பீகாருக்கு மூன்று ரூபா, உத்தரப்பிரதேசத்துக்கு ஏழு ரூபாலாம் கொடுக்குறீங்களே, யாரோட காசு? தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை தூக்கி கொடுக்குறாங்க. நம்முடைய கல்வி உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை அனைத்தையும் தூக்கி அடிமை அதிமுக கடந்த பத்து வருஷத்துல ஆட்சி செய்யும் போது மோடி கிட்ட அடகு வச்சுட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு பத்து வருஷம் வந்தாரா?
புயல் அடிச்சது வந்தார், மிக்ஜாம் புயல் வந்து பார்த்தாரா? ஆனா களத்துல யார் இருந்தா? முதலமைச்சர் வந்தாரா இல்லையா? நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தாரா இல்லையா? உங்க சட்டமன்ற உறுப்பினர் வந்தாரா இல்லையா? அனைத்து மக்கள் பிரதிநிதி, சில மக்கள் பிரதிநிதிகள் அவங்க வீட்லயும் தண்ணி வந்துருச்சு, வர முடியல. ஆனா அனைவரும் மேயர் இருந்தாங்க, அனைத்து அரசு அதிகாரிகள், அனைத்து பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள். நான் மூணு நாள் வீட்டுக்கே போல, தூங்கவே இல்லை. என் வீட்லயும் தண்ணி நின்னுச்சு. ஆனா என்னுடைய தொகுதியில மழை நீர் அடிக்கிற வரைக்கும் தொகுதி முழுக்க சுத்திட்டு இருந்தேன். தூத்துக்குடி திருநெல்வேலியில பத்து நாள் தங்கியிருந்தேன். மிகப்பெரிய மழைமா, ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சது. தூத்துக்குடியில எல்லாமே இடிஞ்சு போச்சு, வீடுகள், பாலங்கள், பயிர்கள், ஆடு மாடுகள் உயிரிழப்பு. தலைவர் ஆனா சென்னையில பாதிக்கப்பட்ட நாலு, சென்னை சுத்தி இருக்கக்கூடிய நாலு மாவட்ட மக்களுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாலாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார். அதுவும் பாத்தீங்கன்னா சென்னையில ஜனவரி மாசம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆறாயிரம், அதுக்கு பிறகு மகளிர் கலைஞர் உரிமை தொகை ஆயிரம், அதுக்கப்புறம் பொங்கல் பரிசு ஆயிரம், மொத்தம் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்த ஒரே அரசு நம்முடைய கழக அரசு, நம்முடைய கழக தலைவர் அவர்கள். நீங்க மறந்துடாதீங்க. தூத்துக்குடி திருநெல்வேலியில வீடு இழந்தவங்களுக்கெல்லாம் இழப்பீடு தொகை, அது மட்டும் இல்ல புதிய வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு. ஒன்றிய அரசு கிட்ட கேட்கிறாரு, தயவு செய்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு, மிக்ஜாம் புயல்னால எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பு, முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கொடுங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்காதவர் தான் இருபத்தி ஒன்பது பைசா. இருபத்தி ஒன்பது பைசா வருவாருங்க, வருவாரு. வந்தா கேளுங்க, வந்தா கேளுங்க, எங்க எங்களுடைய இருபத்தி ஒன்பது பைசா மட்டும் கொடுக்குறீங்களே, மிச்ச காசை எப்ப கொடுப்பீங்கன்னு கேளுங்க. ஒன்று பாஜகவோ இல்ல அதிமுக காரனோ ஓட்டு கேட்டு வந்தா கேளுங்க. அனைத்து உரிமைகளையும் அடகு வச்சாங்கம்மா. சிஏஏ அதை அதுக்கு ஆதரவு கொடுத்தது யாருமா? சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிம்கள் சிறுபான்மையினருக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் பேராபத்தை கொண்டு வந்தது யாரு? அதுக்கு ஆதரவு கொடுத்தது யாரு? அதிமுக. ஒன்றிய பாஜக அதற்கு ஆதரவு கொடுத்தது அதிமுக. அதை அப்ப எதிர்த்தது திமுக. இப்பவும் தலைவர் சொல்லிட்டாரு, திருப்பி சிஏஏ கொண்டு வரீங்க, இந்தியாவில எந்த மாநிலத்துக்கு வேணா கொண்டு வாங்க, ஆனா தமிழ்நாட்டில் நான் சிஏஏ சட்டத்தை அனுமதிக்க மாட்டேன்னு தைரியமா சொன்ன ஒரே முதல்வர் நம்முடைய கழக தலைவர் திரு எடப்பாடி திரு பாதந்தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. சொல்றாரு, உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாருன்னு. நானாவது வெறும் கல்லை தான் காட்டினேன். நான் வெறும் கல்லை தான் காட்டினேன். நான் என்ன கல்லை காட்டினேன்? எய்ம்ஸ் மருத்துவமனையில எய்ம்ஸ் மருத்துவமனையில இருபத்தி ஒன்பது பைசாவும் திரு பாதந்தாங்கியும் சேர்ந்து போய் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி தேர்தல் வருதுன்னு ஜனவரி இருபத்தி இருபத்தி ஏழு மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரே ஒரு ஒத்த கல்லை போய் வச்சுட்டு வந்துட்டாங்க. இது வரைக்கும் ஒரு ரூபா நிதி ஒதுக்கீடு செய்யலம்மா, இது வரைக்கும் ஒரு ரூபா நிதி ஒதுக்கீடு செய்யல. ஆனா அதுக்கு பிறகு பாஜக ஆளுகின்ற ஐந்து மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துருச்சு, கட்டி முடிச்சுட்டாங்க, மக்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது ஒரு செங்கல், அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கு நான் ஒன்றும் பச்சோந்தி இல்லை, உங்களுக்கு பத்து நாக்கு இருக்கு. பாதந்தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு பத்து நாக்கு இருக்கு. எனக்கு இருக்கிறது ஒரே நாக்கு. ஒருத்தர் பேச கேட்கல. ம். ஓ, பாதம் தாங்கி பழனிசாமி மாதிரி நீங்க நீங்க தனியா ஒரு பேர் வச்சுட்டீங்களா? பச்சைவந்தி பழனிசாமியா? ஆமா, நீங்க பேர் வச்சுட்டு போயிருவீங்கம்மா, நாளைக்கு திருப்பி அவர் என்னதான் திட்டுவாரு. பரவாயில்ல, அவர்கிட்ட இந்த பாராட்டு வாங்குறது தான் தப்பு. அதாவதுமா, அவரு ஆளை பார்த்து பேசுவாருமா. சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சராகி கடைசியில் அந்த அம்மா காலை வாரி விட்டவர் அவரு. ஞாபகம் இருக்காமா? அந்த அம்மாவை ஜெயிலுக்கு அமிச்சிட்டு அடுத்த நாளே கேட்டாரு, சசிகலாவா நீ யாரு, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்ட ஒரு பச்சை துரோகி. சசிகலா அம்மாக்கு மட்டும் பச்சை துரோகி இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே ஒரு பச்சை துரோகினா பச்சோந்தி. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம், தயவு செய்து நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நீங்க அத்தனை பேரும் முடிவு பண்ணிட்டீங்க. நீங்க எந்த மாற்றமும் கிடையாது, நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாம்மா. அடுத்து இன்னும் பதினோரு நாட்கள் தான் இருக்கு. பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழு அஞ்சு மணியோட முடிஞ்சது பிரச்சாரம். அடுத்த பதினோரு நாட்கள் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். ஒவ்வொரு வாக்காளரா போய் நீங்க சந்திக்கணும். ஒவ்வொரு வீடா நீங்க போய் வாக்காளர்களை சந்திக்கணும். ஒவ்வொரு நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டுல அஞ்சு ஓட்டு இருக்குன்னா அதுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவில் பத்து வீடு இருக்குன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு இந்த பிரச்சாரத்தை எடுத்து கொண்டு போய் சேர்த்து நம்முடைய தேர்தல் வாக்குறுதிகள், நம்ம செஞ்ச சாதனைகள், ஒன்றிய பாஜகவும் அடிமை அதிமுகவும் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிச்சிரு வஞ்சித்திருக்காங்கன்னு அதை பிரச்சாரத்தை நீக்க மக்கள்கிட்ட கொண்டு போய் அடுத்த பதினோரு நாள்ல போய் சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தொண்டை வலியுடன் கேட்கிறேன், பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். பேங்க் இங்கே தான் வரப்போதா? சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எப்போ எப்போ ஆரம்பிக்க போகுது வேலை? தேர்தல் முடிஞ்சு இங்கே பேங்க் வரப்போதா? சரி, வாழ்த்துக்கள். திறந்து கேட்கறது என்ன கூப்பிடுவீங்களா?
சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் பெற்றிருக்கீங்க, நல்லா வேலை வாங்குங்க. என்னை எப்ப பார்க்கும் போதாலும் எப்ப பார்த்தாலும் தொகுதி பத்தி மட்டும்தான் பேசுவாரு. தொகுதிக்கு எனக்கு இது வேணும், தொகுதிக்கு எனக்கு இது வேணும், தொகுதிக்கு இது வேணும்னு தொடர்ந்து என்னை போட்டு டார்ச்சர் பண்றது உங்க சட்டமன்ற உறுப்பினர் தான். ஆனா நல்ல சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, தொடர்ந்து அவருக்கு ஆதரவு கொடுங்க. அதே போல நல்ல நாடாளுமன்ற உறுப்பினரை, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுன்னா நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய உரிமைகளுக்கும் போராடக்கூடியவர் தான், அதற்கு குரல் கொடுக்கக்கூடியவர் தான் நம்முடைய வேட்பாளர், உங்கள் வெற்றி வேட்பாளர் திரு கலாநிதி வீராசாமி அவர்கள். அவரை தேர்ந்தெடுத்து அனுப்புங்க. உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பெருமையாக சொல்றேன், தலைவருடைய மகனாக கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன். உங்க அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.